Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம போலார் பேரட் வாங்கியிருந்தோம். அதை நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருப்போம். இப்போ அந்த போலார் ஃபிஷ்ஷுக்கு வந்து டேங்க் செட் பண்ணுறோம். இந்த டேங்க்கில் ஒன்றுமே கிடையாது, நார்மல் சேண்டு தான் இது. நம்ம வீடு கட்டுறது யூஸ் பண்ணுற சேண்டு தான். அதே நல்லா ஒரு 4-5 டைம் வாஷ் பண்ணி நம்ம அந்த மாதிரி நிறையா டைம் வாஷ் பண்ணி போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. ஏன்னா இப்போ வர மணல் எல்லாமே டைரெக்டாக ஆற்றுலேருந்து எடுக்க மாட்றாங்க. இந்த கூழாங்கல் இருக்கு இல்லைங்களா, அதை அரைச்சி வர மணல் தான் அது. அதை நீங்கள் ஒரு 4 or 5 times நீங்கள் நல்லா வாஷ் பண்ணீங்கன்னா அதோடைய குவாலிட்டி இந்த மாதிரி ஆகிடும். நீங்கள் அதை போட்டுட்டு நம்ம போலார் ஃபிஷ் அதில் விட்டதுமே, ஹைடிங் ஸ்பேஸ் வச்சு விட்டதுமே அது எந்த அளவுக்கு மறைஞ்சிருக்கு பாருங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்கும். ஏன்னா புதுசாக நம்ம டேங்க்கில் ஆட் பண்ணுறோன்னும் போது, ஏன்னா இவங்க எல்லாமே பாண்டில் சுற்றிட்டு இருந்தவங்க. அதாவது பாண்டுன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் அந்த மாதிரி இடத்துல சுற்றிட்டு இருந்தவங்க. அதனால் வந்து இப்போ அவங்கள புதுசாக நம்ம டேங்க்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணதுமே போயிட்டு ஹைட் ஆகி எந்த அளவுக்கு போய் மறைஞ்சிருக்காங்க பாருங்க. போலார் பேரட்டை பற்றி மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு செமி அக்ரெசிவ் ஃபிஷ்ஷு தான். நல்லா ப்ரீடிங் ஆகும். ஒரு பிகினர் கூட இதை ஈஸியாக ப்ரீட் பண்ணிடலாம். இதில் நிறைய குட்டிங்க எடுக்கலாம். மற்ற ஃபிஷ்ஷஸ் மாதிரி இருக்காது. ஏன்னா இதுங்க குட்டியை வந்து அந்தளவுக்கு கேர் எடுத்து பார்த்துக்கும். இந்த ஃபிஷ்ஷை விட வேறு எந்த ஃபிஷ்ஷை வந்து அவ்வளோ கேர் எடுத்து பார்த்துக்காதுங்க. அது ஒரு ப்ளஸ் இந்த ஃபிஷ்ஷில். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்னோ ஒயிட்டு தான் நம்ம வாங்கியிருந்தோம். இது பேருமே வந்து 400, ஆமாம் 400 ருபீஸ் நம்ம வாங்கியிருந்தோம். அது காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை தான் இது. என்ன ரீசன்னா இவங்க வந்து இப்போ ஒரு 1 or 2 times வந்து ஆல்ரெடி ப்ரீட் ஆயிருந்தாங்கன்னா நம்ம அந்த ரேட்டு கொடுத்து வாங்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இதுதான் இதுக்கு ஃபஸ்ட் டைம் ப்ரீடிங்கு. அதுக்கே வந்து நம்ம இவ்வளோ காஸ்ட்டு கொடுத்து வாங்கியிருக்கோம். ஏன்னா நமக்கு இங்கே அந்த செல்லர் வந்து நம்மகிட்ட சொன்னது அந்த மாதிரி கன்ஃபார்ம் ப்ரீடிங் பேர் இருக்குது, நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு சொன்னார் விழுப்புரத்தில். நம்மளும் டூ வீலர் எடுத்துகிட்டு போயிட்டோம். போயிட்டு செக் பண்ணும்போது தான் தெரியுது அது ஃபஸ்ட் டைம் ப்ரீட் ஆகுறதுன்னுட்டு. இது வரைக்கும் அவங்க எக்கே லே பண்ணது கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஃபிஷ்ஷை தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். அந்த ஃபிஷ்ஷுக்கு இந்த ரேட்டுன்றது ரொம்ப ஹை தான். போலார் பேரட் வந்து அதிகமாக எக் வைக்கணும், ஃபிஷ் வந்து நல்லா க்ரோ ஆகணும்னா ஃப்ரோசன் ஆர்டிமியா யூஸ் பண்ணுங்கள். அதில் நல்ல ரிசல்ட் இருக்குது. பெல்லட்டும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது நீங்கள் எந்த ஃபீடு யூஸ் பண்ணாலும் சரி, ஒரு 4-5 ஃபீடு வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஃபீடு இல்லை ஒரு வேலைக்கு ஒரு ஃபீடுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி கொடுங்க. நீங்கள் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் எல்லா நியூட்ரிஷன்ஸும் அந்த ஃபிஷ்ஷுக்கு ஈஸியாக கிடைக்கும். இதில் இந்த பெல்லட்டில் எப்படின்னாக்கா இவ்வளோ பர்சன்டேஜ் சொல்லிட்டு எல்லாமே எல்லாவோட சத்துக்களும் இருக்கும். அதனால் நீங்கள் பெல்லட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதர்வைஸ் நீங்கள் யூஸ் பண்ணணும்னா முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரோசன் ஆர்டிமியா யூஸ் பண்ணுங்கள். அதில் நல்ல ரிசல்ட் இருக்குது. நம்மளுமே அதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே வீக்லி வீக்லி இந்த போலார் பேரட்டோட அப்டேட் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். அடுத்தடுத்து அவங்க எக் வைக்கும்போது, திரும்ப குட்டியை ஹேட்ச் ஆகி வரும்போது எல்லா வீடியோவுமே நம்ம சேனலுக்கு மேலே ரெகுலராக வரும். அதனால தான் இப்போ நம்ம உங்களை கண்ணாடி தொட்டிக்கு நம்ம உங்களை டிரான்ஸ்போர்ட் பண்ணோம். நீங்கள் போலார் பேரட்டை இருக்கும்போது வளர்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஹைடிங் ஸ்பேஸ் தரணும். ஆனால் நம்ம டேங்க் சின்ன சைஸ்ன்றதுனால ரெண்டே ரெண்டு ஹைடிங் ஸ்பேஸ் மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் நீங்கள் நிறைய ஹைடிங் ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா இவங்க நல்லா ஹைட் ஆகி கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க. ஏன்னா போலாரை பொறுத்த வரைக்கும் அவங்க ஹைடிங் ஸ்பேஸ் தான் அவங்களுக்கு மெயின். முடிந்தால் ட்ரிஃப்ட் விட்டு கூட நீங்கள் வைக்கலாம். Drift wood, sand, hiding space இந்த மாதிரி நம்ம ஒரு நேச்சுரல் செட்டப் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஈஸியாகவே வந்து ப்ரீட் ஆகிடுவாங்க. உங்களுக்கு இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் வேணும்னா நீங்கள் மறக்காமல் கால் பண்ணுங்கள். நம்ம இந்த செல்லரில் வேணாலும் சரி, வேறு செல்லரில் வேணும்னாலும் நம்ம எடுத்து கொடுக்கலாம் போலார் பேரட்டு பேரா. ஆனால் பட்டு 350லேருந்து 400 வரைக்கும் சார்ஜஸ் பண்ணுறாங்க. அதேமாதிரி நீங்கள் இந்த கிளே பாட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப காசு கொடுத்துலாம் வாங்கிட்டு இருக்காதீங்க. நான் அந்த கிளே பாட்லாம் எவ்வளோக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 10 ருபீஸ் தான் நம்ம வாங்கினோம். நம்ம துப்பு ஜாமான்லாம் செய்வாங்க, சட்டி பானை இதெல்லாம் செய்வாங்க. அவங்கக்கிட்ட போனீங்கன்னாவே டம்ளர் கிடைக்கும். டம்ளர் இந்த ஷேப் வந்து டம்ளர், இது வந்து கரெக்டாக இருக்கும் நம்ம ஃபிஷ்ஷஸ்க்கு. அவங்க எக் வைக்கிறது, ஹேட்ச் ஆகுறது எல்லாத்தையுமே கரெக்டாக இருக்குது. இல்லை உங்களுக்கு பாட்டு மாதிரி வேணும்னாலும் நீங்கள் அகல் விளக்கு இருக்கும், பெரிய அகல் விளக்கு, அது வாங்கிக்கோங்க. அது வாங்கினீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மறக்காம உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நேரில் வந்து ஃபிஷ்ஷை பார்த்து வாங்கணும்னா நம்ம லொக்கேஷன் கூகுள் மேப்பில் இருக்குது. KVK brother farm and aquarium போடுங்கனாலே வரும்.